வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையானது மிக கடுமையான சரிவில் இருந்து இன்று ஒரு ஏற்றத்தில் காணப்பட்டாலும் வெள்ளியின் விலையானது இந்த நூற்றாண்டுடைய மிகப்பெரிய ஏற்றத்தை சந்தித்து ஒரே நாளில் காணப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன என்பதை பற்றி எல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் இருநூத்தி பதினொன்றாக காணப்பட்டது, பதினோரு ரூபாய் விலை ஏற்றத்துடன் இருநூத்தி இருபத்தி ரெண்டாகும். எட்டு கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாக காணப்பட்டது, எண்பத்தி எட்டு ரூபாய் விலையேற்றத்துடன் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம். பத்து கிராம் ரெண்டாயிரத்தி நூத்தி பத்தாக காணப்பட்டது, நூத்தி பத்து ரூபாய் விலையேற்றத்துடன் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபதாகும். நூறு கிராம் இருபத்தி ஓராயிரத்தி நூறாக காணப்பட்டது, ஆயிரத்தி நூறு ரூபாய் விலையேற்றத்துடன் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறாகும். ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து பதினோராயிரமாக காணப்பட்டது, பதினோராயிரம் விலையேற்றத்துடன் ரெண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் என்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இதை பொறுத்தவரை மேற்கொண்டு இந்த வாரத்தில் ரெண்டு லட்சத்து முப்பதாயிரத்திலிருந்து ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் சூழலில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூன்றாக காணப்பட்டது, ஐம்பத்தி ஐந்து ரூபாய் விலையேற்றத்துடன் பதிமூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாம். எட்டு கிராம் ஒரு லட்சத்து ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்காக காணப்பட்டது, நானூத்தி நாற்பது ரூபாய் விலையேற்றத்துடன் ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்காம். பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி முப்பதாக காணப்பட்டது, ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலையேற்றத்துடன் ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எண்பதாகும். நூறு கிராமின் விலை பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது, ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையேற்றத்துடன் பதிமூன்று லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுகிறது. இந்த எட்டு கிராமின் விலையை பொறுத்தவரை நமக்கு மேற்கொண்டு ஒரு லட்சத்து பத்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் விலை இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுகிறது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். அடுத்து நாம் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை ஏற்றத்தை பார்ப்போம். ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாக காணப்படுது, ஐம்பது விலையேற்றத்துடன் பன்னிரெண்டாயிரத்தி நானூறாம். சவரன் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது, நானூறு விலையேற்றத்துடன் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறாம். பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது, ஐநூறு விலையேற்றத்துடன் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் ஆகும். நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரமாக காணப்பட்டது, ஐயாயிரம் விலையேற்றத்துடன் பன்னிரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு நமக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சத்து ஆயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக தொண்ணூத்தி ஐந்தாயிரம் தொண்ணூத்தி ஆறாயிரம் என்கிற விலை நிலவரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் இந்த விலை ஏற்றமானது தொடர்ந்து இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலையானது ஒரு கடுமையான ஏற்றம், ஒரு மிக கடுமையான சரிவு என்று மாறி மாறி இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. ஏனென்றால் அமெரிக்க டாலரின் மதிப்பானது தொண்ணூறு ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து பைசாவில் காணப்பட்டது, தொண்ணூறு ரூபாய் முப்பத்தி ரெண்டு பைசா என்கிற சரிவில் காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக மேலும் கீழும் ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு என்று காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கத்தோட விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது.